ஆன்மீக ஐதீகங்கள் சுந்தர காண்டம். நமது முன்னோர்கள் வழிகாட்டுதலின்படி எத்தனையோ வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து பின்பற்றி வருகிறோம். அப்படி நாம் பின்பற்றும் வழிபாட்டு முறைகள், அதன் சிறப்பான பலன்கள் மற்றும் நமக்கு தெரியாத சில தகவல்கள் பற்றி கூறுவதுதான் ஆன்மீக ஐதீகங்கள் நிகழ்ச்சி. அந்த வகையில் சுந்தரகாண்டம் பற்றியும் அதன் பலன்கள் பற்றியும் இன்றைய ஆன்மீக ஐதீகங்கள் நிகழ்ச்சியில் தெரிந்து கொள்வோம். கங்கைக்கு நிகரான புண்ணிய தீர்த்தமும் இல்லை, தாய்க்கு நிகரான குருவும் இல்லை, விஷ்ணுவிற்கு நிகரான தெய்வம் இல்லை, ராமாயணத்தை காட்டிலும் உயர்ந்த நூல் எதுவும் இல்லை. ராம கூட்டல் அயனம் ராமாயணம், அதாவது ராமனின் வழியில் செல்லுதல் என்பதாகும். மகரிஷி வால்மீகியால் இயற்றப்பட்ட ராமாயணம் பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம் என 6 காண்டங்களை உடையது. ராமாயணத்தில் முக்கியமாக 5வது காண்டமாக வரக்கூடியதுதான் சுந்தர காண்டம். இதிகாசத்திலேயே மிக உயர்ந்தது ராமாயணம், அதிலே மிக உயர்ந்தது சுந்தர காண்டம். அனுமன் ராமர் மீது கொண்ட பக்தியால், அன்பால் ராமருக்காக கடல் தாண்டி இலங்கைக்கு சென்றது, இலங்கையில் செய்த சாகசங்கள், வீரதீர செயல்கள், அங்கு சீதையை சந்தித்து திரும்பியதை உள்ளடக்கியதே சுந்தர காண்டம். அழகான சுந்தர காண்டத்தில் ராமபிரான் அழகு, அன்னை சீதா அழகு, சுந்தரியான சீதையை பற்றி பேசுகின்ற காண்டம், அதனால் சுந்தர காண்டம் என்று பெயர். சுந்தர காண்டம் கதை அழகு, அசோகவனம் அழகு, வானரர்கள் அழகு, சுந்தரகாண்டத்தில் உள்ள சொற்கள் அழகு, நல்ல பலனை கொடுக்கும் மந்திரங்கள் அழகு, காண்டம் முழுவதும் காணப்படும் அனுமன் அழகு. சுந்தரகாண்டத்தில் எல்லாமே அழகுதான். அனுமனுக்கு அவர் தாயார் அஞ்சனை வைத்த பெயர் சுந்தரன். அவரின் சாகசங்களை சொல்லும் படலம் என்பதாலும் சுந்தரகாண்டம் என பெயர் பெற்றதாக சொல்லப்படுகிறது. வேத மந்திரங்கள் தரும் அனைத்து மங்களத்தையும் தரவல்லது சுந்தரகாண்ட பாராயணம். 68 அத்தியாயங்கள் உடைய இந்த காண்டத்தை ஒரே நாளில் படித்து முடிப்பதில் இருந்து ஒரு நாளைக்கு ஒரு ஸ்லோகம் என்பது வரை படிக்க முன்னோர்கள் அனுமதி அளித்துள்ளனர் என்றாலும் கூட ஒரு நாளைக்கு 7 அத்தியாயங்கள் வீதம் இதை 68 நாட்களில் 7 முறை படிக்கக்கூடிய 7 அத்தியாய பாராயணம் எல்லா நலன்களையும் விரைவில் அளிக்க வல்லது. ஒருமுறை 68 அத்தியாயங்கள் படித்து முடிக்கும் போது யுத்த காண்டத்தின் 131வது அத்தியாயமான ராம பட்டாபிஷேக அத்தியாயத்தையும் படிக்க வேண்டும் என்பது மரபாக சொல்லப்படுகிறது.
ஒரே நாளில் சுந்தரகாண்டம் முழுவதையும் படிப்பதன் பெருமையை 1000 நாக்குகள் படைத்த ஆதிசேஷனால் கூட விவரிக்க முடியாது என்று உமா சம்ஹிதையில் பரமேஸ்வரன் கூறியுள்ளார். சுந்தரகாண்டத்தில் உள்ள ஒவ்வொரு சர்க்கமும் மாபெரும் மந்திர சக்திகளுக்கு இணையானது என்று ஆன்மீக சான்றோரும் ஆச்சாரியர்களும் விவரித்துள்ளனர். சுந்தரகாண்டத்தை படிப்பதும் கேட்பதும் எண்ணற்ற நம்ப முடியாத பலன்களை அள்ளித்தருமாம். பிரிந்திருந்த ராமர் சீதை மீண்டும் சேருவதற்கு ஆரம்ப பகுதியாக அமைந்தது சுந்தரகாண்டம் என்பதால் சுந்தரகாண்டம் படித்தால் பிரிந்த குடும்பம் மீண்டும் ஒன்று சேருமாம். நவக்கிரகங்களால் ஏற்படும் தொல்லைகள் அனைத்தும் நீங்குவதோடு குறிப்பாக சனி திசை, ஏழரை சனி, அஷ்டம சனி ஆகியவற்றால் பாதிக்கப்பட்டவர்கள், ராகு, கேது மற்றும் செவ்வாய் கிரகங்களால் ஏற்படும் கெடு பலன்களிலிருந்து விடுபட நினைப்பவர்களும், கெட்ட கனவுகளால் பாதிக்கப்படுபவர்கள், இரவில் பயப்படுபவர்களும், அளவுக்கு அதிகமான கடன் பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருப்பவர்களும், கடன் தொல்லையில் இருந்து மீள வேண்டும் என நினைப்பவர்களும், இழந்த சொத்துக்களை மீண்டும் பெறவும் சுந்தரகாண்டம் தொடர்ந்து படித்து வர மிக நல்ல தீர்வு கிடைக்குமாம். உடல் மற்றும் மனரீதியான பாதிப்புகள் அனைத்தும் நீங்குவதுடன் உடல் ஆரோக்கியமும் படிப்படியாக மேம்படும் என்பது நம்பிக்கை. மேலும் சுந்தரகாண்டம் படிப்பது நம்மை சுற்றியிருக்கும் எதிர்மறை ஆற்றல்கள் மற்றும் தீய சக்திகளால் ஏற்படும் தொல்லைகளில் இருந்து நம்மை பாதுகாக்குமாம். சுந்தரகாண்டத்தை முறைப்படி வாசித்தால் காலதாமதமான தடைப்பட்ட திருமணம் நடந்தேறும். அதேபோல கர்ப்பிணிகள் சுந்தரகாண்டம் படித்து வர சுகப்பிரசவம் உண்டாகுவதோடு பிறக்கும் குழந்தை நல்ல ஆன்மீக சிந்தனையுடனும் வளருமாம். நேயர்களே, ராமாயணத்தின் ஒரு பகுதிதான் சுந்தரகாண்டம் என்றாலும் ராமாயணத்திற்கு இணையான பெருமையை பெற்ற சுந்தரகாண்டம் படித்தால் எப்படிப்பட்ட துன்பமும் விலகி சென்று விடுமாம். உண்மையான அன்பு மற்றும் பக்தியுடன் எவர் ஒருவர் சுந்தரகாண்டத்தை தொடர்ந்து படிக்கிறாரோ அவர்களுக்கு அனுமனின் பரிபூரண அருள் கிடைக்குமாம். சுந்தரகாண்டத்தை படிக்கத் தொடங்கியது முதல் நம் வாழ்வில் ஏற்படும் நல்ல மாற்றங்களை நம்மால் நன்கு உணர முடியும் என்கிறார்கள் பலன் பெற்ற பெரியோர்கள். நாமும் சுந்தரகாண்டம் என்னும் மகா மந்திரத்தை மனதார அனுமனை வேண்டி பாராயணம் செய்து வாழ்வில் உறுதி, துணிச்சல், வெற்றி, மன நிறைவு என எல்லா நலன்களும் பெறுவோம். மங்காத புகழுடன் வாழ்வோம். ஆன்மீக ஐதீகங்கள். சுந்தர காண்டம்.